Welcome to Uma Tailoring. இன்றைக்கி நம்ம கிளாஸில் பாவாடை சட்டை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு ஷர்ட்டுக்கான அளவு எழுதியிருக்கேன், அது எப்படின்ட்டு சொல்லிடுறேன். அளவு வந்து இது 3 to 4 வயசு குழந்தைக்கான அளவு. சட்டையோட உயரம் 12 சென்டிமீட்டர், மார்பு சுற்றளவு 20 சென்டிமீட்டர், ஷோல்டர் 2, கழுத்து சுற்றளவு 2, முன்கழுத்து இறக்கம் 3, பின் கழுத்து இறக்கம் 2, ஹார்ம் ஹோல் எடுத்திருக்கேன் 4.5. ஃபஸ்ட்டு உயரம் எடுத்துக்கணும். மார்பு சுற்றளவை பை 4 பண்ணணும்னா 5 வரும் நம்மளுக்கு. பாக்ஸ் பண்ணிவிட்டு மார்பு சுற்றளவை பாக்ஸ் பண்ணிவிட்டு கழுத்து சுற்றளவு, ஷோல்டர், ஆம்ஹோல், கழுத்து நம்ம எப்போவுமே பண்ணுற அதே வேலை தான். க்ராஸ் பண்ணிவிட்டு இந்த ஷர்ட்டுக்கு வந்து ஷேப் கொடுக்கணும். இதை ஒரு 3 வயசு 4 வயசு பாப்பாங்கிறதுனால நம்மளுக்கு ஷேப் கொஞ்சம் சின்னதாக தான் வரும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேம் அதே மாதிரி பேக்குக்கான அளவு, கழுத்து சுற்றளவு, ஷோல்டர், ஆம்கோல், பேக் நெக்கோட கழுத்தை எடுத்துகிட்டு ஷேப் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது வந்து ஸ்கர்ட். ஸ்கர்ட் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி சிம்மிஸ்க்கு நீங்கள் போட்டிருப்பீங்க, அதே மெத்தட் தான். உயரம் எடுத்துக்கணும், பாட்டம் சுற்றளவு எடுத்துக்கணும், பாக்ஸ் பண்ணிக்கணும். உயரம் 13 சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். பாட்டம் சுற்றளவு 15, 60 பை 4, அதை 15ஆக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அதான் பாட்டம் சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது தான் தேவைப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அடுத்தது கை, கையோட உயரம், கையோட அகலம் எடுத்து பாக்ஸ் பண்ணிவிட்டு கை உயரத்தில் பாதி எடுத்து அந்த ஷேப் கொடுத்துருங்க, ஆம்ஹோலோட ஷேப்பு. இது கை சுற்றளவு, கை சுற்றளவு இங்கேருந்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இது பாடி. நீங்கள் பாடி வேணும் அப்படின்னா சிம்மிஸ் போட்டிருப்பீங்க இல்லையா, சிம்மிஸோட அதே மெத்தட் தான். உயரம், மார்பு சுற்றளவு எடுத்துகிட்டு கழுத்து சுற்றளவு, ஷோல்டர், ஆம்கோல், கழுத்தோட லென்த்து, பேக் அண்ட் ஃப்ரண்ட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அரை இன்ச்சு கிராஸு, இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு எடுத்துக்க வேண்டியதுதான். கழுத்து சுற்றளவு, ஆம்கோல் எல்லாம் எடுத்துகிட்டு க்ராஸ் பண்ணிக்கோங்க. இதான் பாடி. பாடி உங்களுக்கு சிம்மிஸோட அந்த மெத்தடே தான். ஐப்பட்டி ஊப்பட்டி வைக்கிறது எல்லாமே வந்துடும், அதையும் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அடுத்தது துணியில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கிளாத்தை வந்து நான் லைனிங் இல்லாமல் தைக்க போகிறேன். இப்போது துணியில் அளவு எடுக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். நான் டைரெக்டாக அப்படியே கிளாத்லேயே டைரெக்டாக அது அளவு எடுக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. சட்டையோட உயரம் 12 சென்டிமீட்டர், 12 ப்ளஸ்ஸு மடித்து தைக்கிறதுக்காக ஒரு 2 இன்ச்சு. இது பார்ட்ரு இருக்கிறதுனால நம்ம பார்டரை விட்டுட்டு அதிலிருந்து கீழே எடுத்துக்கலாம். 12 இன்ச்சுக்கு கீழே மார்க் பண்ணிட்டேன். மார்பு சுற்றளவு 5 வருது நம்மளுக்கு, 6.5 வச்சுக்கலாம்.
1.5 வந்து ஸ்டிச்சிங்க்கானது விடுவோம். இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ இதை பாக்ஸ் பண்ணிவிட்டு பேப்பரில் என்ன பண்ணுறோமோ அதே தான். பேப்பரில் பேட்டர்ன் போடும்போது நம்ம என்ன பண்ணுவோமோ அதே தான். இப்போ 2 இன்ச் மார்பு சுற்றளவு, இந்த கழுத்து சுற்றளவு அப்படின்னா 1.75க்கு மார்க் பண்ணணும். அதுக்கடுத்து ஷோல்டர் வந்து 2 அப்படின்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னா அதில் 2.25க்கு மார்க் பண்ணணும். இப்படி மார்க் பண்ணிவிட்டு சீம் அலவன்ஸ் வந்து ஒரு 1/4 இன்ச்சு ரெண்டு பக்கமே விட்டுருக்குறோம். ஆம் ஹோல் 4.5, 4.5 அப்படிங்கிறதுலேருந்து 1/4 இன்ச் மேலே 4.25 இப்படி எடுத்துகிட்டு அப்படியே டைரெக்டாக நம்ம ஆம் ஹோல் வரைஞ்சிக்கலாம். இது பேட்டர்னில் என்ன பண்ணுவோமோ அதே தான். கழுத்தோட உயரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி மேலே 1/2 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்காக மேலே விட்டாச்சு. அந்த ஸ்டிச்சிங் விட்டதுலேருந்து கீழே 3, முன்னாடி கழுத்துக்கு ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து 3, மேலே 1/4 இன்ச்சு 2.75 எடுத்தால் போதும். எடுத்துட்டு அப்படியே ரவுண்ட் நெக் வரைஞ்சிக்கலாம். இது வந்து நான் பேட்டர்ன் இல்லாமல் சொல்கிறது கொஞ்சம் புரியாமல் மாதிரி இருக்கும். பேட்டர்ன் மெத்தடே தான். தைக்கிறதுக்கான அளவு விட்டு விட்டு நான் சொல்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அந்த சீம் அலவன்ஸ் எல்லாம் புரியலை அப்படின்னா பெட்டிக்கோட்டுக்கு நம்ம பேட்டர்ன் வச்சு எடுக்கும்போது எப்படியெல்லாம் அளவு விட்டோமோ அதே மெத்தட் தான். நீங்கள் பேட்டர்ன் வெட்டிட்டு இதே மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள், தெரியும். இந்த இதில் வந்து ஷேப்பு நம்ம சட்டைக்கான ஷேப் கொடுத்தாச்சு. இவ்வளோதான். இது வந்து ஃப்ரண்ட்டு நான் கட் பண்ணிக்க போகிறேன். இந்த ஷேப்லேருந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை கட் பண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே வச்சு பேக் பீஸ்க்கு வெட்டி எடுத்துக்கலாம். பேக் பீஸ் வந்து ஓப்பனில் இருக்கிறதுனால நம்மளுக்கு மடிப்பில் தேவையில்லை, அப்படியே ஓப்பன்லேயே வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சேம் இதே அளவுக்கு அப்படியே வச்சு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது நெக் எப்பவுமே நம்ம சொல்கிற அதே தான், ஆஸ் யூஷுவல் அந்த பேக்கோட அதே அளவுக்கு எடுத்துக்கிறோம். பேக் நெக் வந்துட்டு 2 இன்ச்சு. இப்போது இது 1/2 இன்ச்சு வந்து சீம் அலவன்ஸ்க்கு விட்டுருக்கோம். அதிலிருந்து 2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இவ்வளோதான் பேக் நெக். அதையே அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது பேக் வந்து ஓப்பனில் இருக்குது, இப்படி இருக்குது. ஃப்ரண்ட்டு இப்படி இருக்குது. இப்போ ஐப்பட்டி ஊக்குப்பட்டி நம்ம வச்சுட்டு ஃபினிஷ் பண்ணோம்னா நம்மளோட சட்டை ரெடி. அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கை வெட்டிக்கலாம். இது வந்து கைக்கான கிளாத்து. அதுக்கு இந்த கிளாத்தை இப்படி நாலாக மடித்து போட்டுக்கலாம். நாலாக மடித்து போட்டுட்டு கையோட உயரம் 3 இன்ச்சு கையோட உயரம், அரை இன்ச்சு வந்து அந்த மடிக்கிறதுக்கு விடலாம். இது நான் பார்டர் அப்படியே வைக்கிறதுனால அதுவும் விடலை. 3 இன்ச்சு மட்டும் கையோட உயரம் வைக்கிறேன். மேலே அரை இன்ச்சு தைக்கிறதுக்காக. கையோட அகலம் ஆல்ரெடி நம்மளுக்கு 6 இருக்குது, அதை அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே வந்து நான் சொல்லியிருப்பேன், ஒரு 3 இன்ச் அப்படிங்கும்போது நம்மளுக்கு 1.5 இன்ச்சு தான் இந்த இடத்துல வரும். 1/4 இன்ச்சு மேலே தள்ளிட்டு 1.75 இன்ச்சுக்கு மேலே தள்ளிட்டு கை வச்சுக்கலாம். அது கட் பண்ணிக்குவோம். இப்போ பாவாடைக்கான அளவு இது வந்து ஆல்ரெடி நான் ஒரு பாப்பாவுக்கு தைச்சிட்டு அதில் மீதி இருக்கிற துணி அப்படிங்கிறதுனால எனக்கு இருக்கிற அந்த உயரத்தை எடுத்துக்கிறேன். 13 இன்ச் கேட்டிருக்காங்க உயரம். இதில் எனக்கு 12 தான் இருக்குது. இருக்கிற உயரத்தை வச்சுக்கலாம். சுற்றளவு பாட்டம் சுற்றளவு 60 இருக்குது. நமக்கு வேண்டிய அளவு இருக்குது. 30 30 60 இருக்குது. அப்படியே எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இது பாவாடைக்கு கட்டிங் வந்து எனக்கு வேலை இல்லை. உங்களுக்கு ஆல்ரெடி பாவாடைக்கு பாட்டம் எடுத்து உயரம் எடுத்து கட் பண்ணுறதுக்கு தெரியும். அதனால் இதை சிம்பிளாக நான் முடிச்சிட்டேன். அடுத்தது ஸ்டிச்சிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாடி வந்து சிம்மிஸோட பாடி உள்ள இன்னர் வந்து உங்களுக்கு சிம்மிஸ் எப்படி தைப்பீங்களோ அந்த மெத்தட்லேயே தைச்சா போதும். இப்போ இதை 4 லேயராக நான் மடித்து போட்டிருக்கேன். இப்போ சிம்பிளாக உங்களுக்கு நான் அதை ட்ரா மட்டும் பண்ணி காமிச்சிடுறேன். அது ஸ்டிச்சிங்கில் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் தான் அதை நான் காமிக்கவே போகிறேன். எப்பவும் போல தான் மார்பு சுற்றளவு நம்மளுக்கு 6.5, லென்த்து 8 8 இருக்குது பாடியில். 8.5 எடுக்கிறேன் நான். ஸ்டிச்சிங்க்கு அரை இன்ச்சு கீழே விட்டுட்டோம். கழுத்து சுற்றளவு 1.75, 2 கழுத்து சுற்றளவு 1/4 இன்ச்சு தைக்கிறதுக்கு விடும்போது 2.75. அதே மாதிரி ஷோல்டர் எடுக்கும்போது 2.25 எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு எடுத்துக்கணும். அதே மாதிரி ஆம்கோல் 4.5 4.25 எடுத்துக்கணும். எடுத்துட்டு அந்த லென்த்தில் நீங்கள் அந்த சட்டைக்கு எப்படி போட்டிங்களோ அந்த மெத்தடே தான் ஸ்டிச்சிங் விட்டுட்டு போடுறீங்க. இவ்வளோதான் பாடி. கழுத்து உயரம் 3, ஃப்ரண்ட்டுக்கு 3, பேக்குக்கு 2. அப்போது அந்த பேக்கோட இதை வெட்டிட்டு அடுத்தது ஃப்ரண்ட்டு. இது 4 லேயராக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு பேக் வெட்டிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டு வெட்டிக்க போகிறேன். வெட்டிட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் சிம்மிஸ் எப்படி பண்ணுவீங்களோ அந்த மெத்தடில் இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு பாவாடையில் அட்டாச் பண்ண போகிறோம். அதை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் நெக் வெட்டுறேன். அடுத்தது ஆர்ம் ஹோல் வெட்டுறேன். இந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு கிராஸ் கொடுக்குறோம். கிராஸு இந்த இடத்துல லென்த்தில் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் ஸ்டிச்சிங்க்கு விட்டுட்டு கட் பண்ணிக்கிறோம். இவ்வளோ தான் பாடி. இப்போ இதையே ஓப்பன் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு ஃபோல்டில் இருக்கிறதுனால கட் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டோட நெக் மட்டும் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் வித்தியாசம் ஆகிடுச்சா? நெக்கில் வித்தியாசம் வந்துருச்சு ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும். இப்போ பேக்கை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஐப்பட்டி உப்பட்டி வச்சுக்கணும். சிம்மிஸில் வர மாதிரியே ஐப்பட்டி உப்பட்டி வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதான்.
நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்டிச்சிங் பற்றி பார்க்கலாம். Thank you.